இப்படியே பேசிட்டு தான் நான் போக வேண்டியது, வேற என்ன பண்றது? அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் காலை வணக்கம். ஏப்பா கொஞ்சம் கம்மன் இருக்கா இல்லைங்களா? ஏப்பா கபர் பண்றீங்க? என்ன பழக்கம்? தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதனால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக வருவதற்கு, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி மரியாதைக்குரிய மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரிக்க வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆனா இப்ப காங்கிரஸ் சார்பா வந்து துணை ஜனாதிபதிக்கு வந்து ஒரு நிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஒரு பேச்சு அடிப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
தெரியலையே, நான் வந்து தமிழ் இப்ப அறிவிக்கப்பட்டிருக்குது, தமிழ்நாட்டைச் சேர்ந்த மகாராஷ்டிரா மேத ஆளுநர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்பு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் எனக்கு துணை ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அதனால தமிழ்நாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பு நான் பேசி முடிக்க சொல்லுங்க, ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்திய நாட்டுடைய துணை ஜனாதிபதின்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிற காரணத்தினால நம்ம கட்சி பேதமின்றி தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.